வயிற்றுப் பகுதியில் ஏற்படுத்தப்படும் மேலதிக கொழுப்பு படையானது இதய நோய்கள், நீரிழிவு மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களுடன் தொடர்புடையது. ஏனெனில் இந்த உள்ளுறுப்பு கொழுப்பு செல்கள் உண்மையில் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதேவேளை ஹார்மோன்கள் மற்றும் பிற பொருட்கள் உற்பத்தி செய்கின்றது. இத்தகைய நிலைமை வந்தால் ஆரோக்கியமான வாழ்க்கையை பாதிப்பதாகவே அமையும். அதேவேளை இவ்வயிற்று கொழுப்பு அதிகரிப்பதால் தொப்பை உருவாக்கப்படுகின்றது. இந்த நிலைமை ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உடலின் வசீகர தோற்றம் குறைகிறதால மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி அசௌகரியங்களை உண்டு பண்ணிடும். இந்த தொப்பை பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு 10 விதமான வழிமுறைகள் இருக்கின்றது. அது ஒவ்வொன்றையும் நாங்கள் தனித்தனி வீடியோவா பதிவு செய்திருக்கிறோம். ஸோ எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது இனிப்பு பண்டங்களை உண்பதை தவிர்ப்பதன் மூலம் எப்படி தொப்பையை குறைக்கலாம் என்றது பற்றி பார்ப்போம். சர்க்கரையில் ஃப்ரக்டோஸ் அதிகமாக இருக்கிறது. இது வயிற்று கொழுப்பை கூட்டுவது மட்டுமல்ல, பல நாட்பட்ட நோய்களுடனும் தொடர்புடையது. அதாவது இதய நோய், நீரிழிவு, உடற்பருமன் மற்றும் கல்லீரல் நோய் போன்ற இந்த மாதிரியான நோய்கள் ஏற்படுவதற்கும் காரணமாக இருக்குது. ஸோ அதிகமாக இனிப்பு பண்டங்களை உண்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். தொப்பையை குறைத்து வசீகரமான உடல் அமைப்பையும் பெற்றுக் கொடுங்கள். என்னதான் பழச்சாறுல விட்டமின்கள் கனியுப்புக்கள் கிடைத்தாலும் கூட அதிலிருந்து உடலுக்கு சேர்ற சர்க்கரை அளவு உடலுக்கு தீங்கு விளைவிப்பதாகவே அமையுது. அதாவது சோடா போன்ற மென் பானங்கள் போலவே இவையும் உடலுக்கு தீங்கு விளைவிப்பதோடு உடல் எடை அதிகரிப்பிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. எனவே பழச்சாறு அருந்துவதை தவிர்த்து தட்டையான அழகான வயிற்றமைப்பை பெற்றிடுங்கள். சர்க்கரை பானங்கள் கல்லீரலில் கொழுப்பை அதிகரிக்கும். சர்க்கரை பானங்களில் காணப்படும் உயர் சர்க்கரை அளவு உணவை காட்டிலும் மோசமாக காணப்படுகின்றது. வயிற்றுக் கொழுப்பை அதிகரித்து தொப்பையை உருவாக்கிடும். சோடா, சர்க்கரை அதிகம் கொண்ட தேநீர் போன்றவற்றை உட்கொள்ளுவதை இயன்ற அளவு குறைத்து கொள்ளுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி தொப்பையை குறைப்பதன் மூலமாக அழகான வசீகரமான உடல் அமைப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் தொப்பையை குறைப்பதற்கான வழிமுறையை கொண்ட அடுத்த வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.